இன்று செம்மணி சித்துப்பாத்தி மனித புதகுழி வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது யாழ் நீதவான் ஏஏ ஆனந்தராஜா அவர்கள் நான் இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது இன்று இரண்டாம் கட்டத்தின் பத்தாம் நாள் அகழ் பணி நடைபெற்றது இன்று காலை யாழ் கலைக்கழக கலை பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் அவர்களும் தொல்லியல் விரிவுரையாளரும் பிரசன்னமாயிருந்து தொல்லியல் விட மாணவர்களின் அகழ்ப்படையில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதை அவலித்து சென்றார்கள் அத்தோடு இன்று நாற்பத்தி ஏழு நாற்பத்தி அஞ்சு மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு நாற்பத்தி ரெண்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது நேற்றையை விட புதிதாக மூன்று மனித எச்சங்கள் அடையாளப்பட்டு அடுத்தப்பட்டிருக்கின்றது இதே நேரம் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட மனித புதைகுலி போது மண்டையோடொன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது அத்துடன் நேற்று சந்தேகத்துக்கு இடமான பொருள் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதன் அடிப்படையில் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டு குண்டு செயலக்கம் பிரிவினர் வந்து அந்த பொருளை அகழ்ந்தெடுத்து நீதிமன்ற கட்டுக்காவலில் வழங்கியிருக்கின்றார்கள் அது ஆயுதத்தோடு காணப்படுகின்ற பரலாக கருதப்படலாம் என்ற ஒரு சந்தேகம் காணப்படுகிறது ஆய்வின் பிற்பாடு தான் அது சம்பந்தமாக தெரியவரை இருக்கின்றது தொடர்ந்து நாளை அரை நாள் வேலை நடைபெறும் அகல் பணி தொடர்ந்து நடைபெற இருக்குது அதில் இல்லை எலும்புகளும் அந்த சுத்தவர ஆணிகள் அடைக்க அடை அடிக்கப்பட்ட மொத்த ஒரு வயது ரெண்டு வயதுக்கு உட்பட்ட பிள்ளையும் என்கிற எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன நேற்றியது இந்த புரித ஆயுதமாக இருக்கலாம் அப்புறம் விரல் எடுத்தது இந்த கிழியா புதுசாக பழைய பழைய இதில் ஆயுதங்கள்தான் எடுக்கப்பட்ட அதிகாலை எடுக்கப்பட்டு சான்று பொருளாக எழுதிய